ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் சார்பாக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபிக்கு கோவையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பல்வேறு அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினரின் நலனை பாதுகாப்பதிலும் சிறுபான்மையினரின் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக உள்ள தமிழ்நாடு சிறுபான்மை மாநில ஆணையத்தின் உறுப்பினராக கோவையை சேர்ந்த ஜே முகமது ரஃபிக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சமுதாய நலப்பணிகளில் ஈடுபட்டு வரும் இவர் நாட்டின் பன்முகத்தன்மையை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் எனும் சமூக நல அமைப்பு சார்பாக மத நல்லிணக்கம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்நிலையில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள முகமது ரஃபிக்கு கோவையில் செயல்பட்டு வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளை சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது.
ஜீவசாந்தி அறக்கட்டளை இங்கு வந்து மிக சிறப்பான முறையில் கடந்த இருபது நாட்களாக என்னிடத்தில் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். தயவு செய்து எனக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டாம் என்றுதான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். இருந்தாலும் ஜீவசாந்தி இருக்கும் நிர்வாக நிர்வாகிகள் அஸ்ரப், சலீம், சகானாஸ் இவர்களெல்லாம் சேர்ந்து.